வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உள்ளத்தின் களங்கமாகிய நோய்களும் உயிரின் களங்கமாகிய வாழ்க்கை சிக்கல்களும் கவலையாக மாறுகிறது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: கவலை என்பது உள்ளத்தின் கொடிய நோயாம், கணக்கு தவறாய் என்ன மாட்டலாம். கவலை என்பதோ வாழ்வில் சிக்கல் கண்டு கலங்கி மனம் திகைப்படையும் நிலையாகும். கவலை உடல் நலம் உள்ள நலம் கெடுக்கும், கண்முதலாய் பொறியைந்தின் வளம் கெடுக்கும். கவலையினை முயற்சி சிந்தனை இவற்றால் கடமையினை தேர்ந்தாற்றி வெற்றி கொள்வோம் என்று ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல, இயற்கையின் ஆதிநிலை பிரம்மமாகும், என்னும் ரசிக்கும் நிலையில் அதே அறிவாகும். இயற்கை ஈசன் உலகம் உயிர்கள் என பிரித்து பேசினும் பொருத்தமேதான். இயற்கையின் உச்ச நிலையாக உள்ள மனித எண்ணத்தை நுணுகி ஆய்ந்தால் இயற்கை அறிவு இரண்டும் ஒன்றாய் காணும். இதுவே தன்னிலை விளக்கம் அறிந்து சொன்னேன் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி என்ன சொல்றாங்க? உள்ளத்தின் களங்கமாகிய நோய்களும் உயிரின் களங்கமாகிய வாழ்க்கை சிக்கல்களும் கவலையாக மாறுகிறது என்று சொல்றாங்க. உடல்ல நோய் செயல் விளைவு, உள்ளத்துல களங்கம், அச்சம், திறமையின்மை, வாழ்க்கை சிக்கல்கள், அறிவு குறைபாடு என்று சாமிஜி நமக்கு சொல்றாங்க. நம்மிடம் இருக்கக்கூடிய முரணான எண்ணம் பேராசையாக உருவெடுக்கிறது. அது சினமாக மாறுகிறது. சினம் செல்லாத விடத்து நாம எல்லை கட்டி கொண்டு வாழும்போது அது வஞ்சமாகவும் மன கவலையாகவும் உருவாகிறது. பொதுவாக உடல்ல நோய், ஒரு தாவர விதை இருக்கு, அந்த விதை வளர்ந்து வருது. காடுகள்ல வரும்போது அது என்ன அமைப்பு இருக்கோ அதே போல ஒவ்வொரு விதைகளும் அங்கொன்று இங்கொன்றுமாக நெருக்கமாக அது வளர்ந்து வருது. அது காலத்தால வளர்ந்து வந்து நல்ல பெரிய மரங்களாகும் போது ஒன்றோடு ஒன்று உராய்வு ஏற்படும் போது அது காடுகளில் பெரிய பாதிப்பையே ஏற்படுத்துது. பல ஏக்கர் பல மாதங்கள் பத்தி எரியக்கூடிய ஒரு நிலையில நம்ம பார்க்கிறோம். அதே நாம் வீட்டு தோட்டங்கள் அமைக்கிறோம். அந்த விதையினுடைய அமைப்பு எப்படி இருந்தாலும் அதை முறையாக நம்ம சீராக அந்த விதைகளை ஒரு டிஸ்டன்ஸ் வச்சு சிறப்பாக நாம் அந்த பயிர் செய்கிறோம். மரங்கள் நட்டாலும் சரி, அதே போல் விவசாய நிலங்களில் பயிர்கள் நட்டாலும் சரி, நாம் விவசாயத்தை சிறப்பாக செய்கிறோம். அதுபோல் நம் உடல், அதே போல நம்முடைய உயிர் சக்தி தாய் தந்தையினுடைய வித்து வழியாக சுக்கிலத்தின் வழியாக நமக்கு இந்த உடல் பெற்றிருக்கிறோம். அதில் ஒரு ரெக்கார்டட் கேசட் இருக்கு. அதில் என்ன அமைப்பு இருக்குதோ அதை படி நாம் வாழும்போது பலவிதமான சிரமங்கள் உடல்லையும் நம்முடைய மனக்குழப்பங்களுக்கும் காரணம். அதே நாம நம்முடைய வேதாத்திரி பயிற்சி மூலமாக உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து இந்த உடலுக்கு சுவாமி கொடுத்திருக்கக்கூடிய எளிய முறை உடற்பயிற்சியையும் ஒழுக்க பழக்கத்துக்கான அறிவாட்சி தரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய அந்த ஒழுக்க பழக்கத்துக்கான கல்வியையும் நாம் பயின்று வந்தோம் என்று சொல்லி சொன்னா, அந்த பருவமடைகிற பெண் பதினாலு வயது நிரம்புற ஆண் வரையிலும் தன்னுடைய அந்த உடல்ல இருக்கக்கூடிய எல்லா செல்களும் அந்த தெய்வீக நிலைக்கு மாறும். நம்முடைய வீச்சத்தில் இருக்கக்கூடிய களங்கங்களை கூட நாம மாற்றி அமைத்து கொண்டு தெய்வீக நிலையில பருவமடைகிற பெண்ணும் அந்த பதினாலு வயதுல நிரம்புற ஆணும் மனதுக்கான அறிவுக்கான அந்த பயிற்சிகளை எடுத்துக்கொள்ளும் போது கவலையின்றி வாழலாம். சாமி சொல்லுவாங்க, இயற்கை தத்துவ அறிவு, நுண்மா நுழைவுடன் அறிவு, உள்ளுணர்வு அறிவு, தெளிந்த அறிவு, மெய்யறிவு என்று. இயற்கை தத்துவ அறிவு இறைநிலைதான் எல்லாமாக, கோள்களாக, பஞ்சபூதங்களாக, அனைத்து உயிர்களாக நாம வந்திருக்கோம் என்ற அந்த எண்ணத்தை நம்ம மனதில் வளர்த்து கொண்டது நுண்மான் நுழைவுலன் அறிவு. எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றாலும் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ துன்பமில்லாத நன்மை தரத்தக்க எண்ணம், சொல், செயல். தேர்ந்த அறிவு, தன் அனுபவம், பிறர் விளக்கம், நூல்கள் மூலமாக நாம பெற்ற அறிவாட்சி தரத்தை கொண்டு நாம நம்ம உயர்த்தி கொண்டே வாழணும். உள்ளுணர்வு அறிவு. விவேகானந்தர் சொல்லுவார், நிமிர்ந்த நில், தைரியமாக இரு, வலிமையோடு இரு, எல்லா பாரங்களையும் உன் தோள் மீது சுமந்து கொள், உன்னுடைய விதியை படைப்பவன் நீயே என்பதை தெரிந்து கொள், உனக்குள்ளே எல்லா நன்மைகளும் எல்லா உதவிகளும் குடிகொண்டிருக்கிறது என்ற ஆன்மீக உண்மையை உணர்ந்து கொள் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்லுவாரு. ஆனால் முதல் கொண்டு இப்போ நாம வரையிலும் உருவான அந்த இறையினுடைய தன்மாற்றம் இயல்புக்கும் கோருதலரும் என்ற அந்த முத்திரைன்னு உணர்ந்து நாம கவலை நீக்கி கவலை ஒழித்தல் தற்சோதனை செய்து வாழணும். நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.